பலாக்கா விளையிற பலாக்காடு அல்ல, பனைமரத்தினுடைய பனம்பு வாசம்தான் வீசணுமே தவிர புதிதாக வந்திருக்கிற எந்த தாவர பூக்களும் அங்க முளைக்கவும் முடியாது. அங்க முளைத்தாலும் கிள்ளி எறியப்படும். ஏனென்றால் அது பனங்காடு, நாடார்கள் வசிக்கின்ற பகுதி. என் உறவுகளை நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நேர்மையான ஒரு அரசியலோடு பயணித்தால் பரவாயில்லை. அங்க அதிக விழுக்காடு நாடார்களுடைய தொகுதி என்று தெரியும். இந்த அரசியல் கட்சிகளும் சும்மா அங்கு நாடார்கள் பலவீனப்பட்டு விட்டார்கள் அரசியலில் என்று கற்பனை செய்து கொண்டு யார் யாருக்கெல்லாம் அந்த தொகுதியில சீட்டை கொடுத்து இந்த நாடார்களை கொச்சைப்படுத்துகிற சூழலையே உருவாக்கி இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் நாடார் சமுதாயம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மத அரசியலும் பிரித்தாளும் கொள்கைன்னா அங்க காரணம். உறவுகளை நாடார்கள்ல சில பேர் எப்படியும் போயிட்டு போறாங்க. என் அன்பு ரத்த
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் இலவச கல்வி கொடுத்து, இலவச மதிய உணவு கொடுத்து, இப்போ மதிய உணவை கொண்டு வந்து படிக்க வச்ச பெருந்தலைவர் காமராஜரை இங்கே யாருமே முன்னெடுத்து கொண்டு வரல. அந்த பெருந்தலைவர் காமராஜர் இன்றைக்கி முன்னெடுத்து கொண்டு வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா தான். பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரின் பெயரில் மதிய உணவு திட்டம், 3 வேளை உணவு திட்டம் துவங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது திராவிட அரசியலை சேர்ந்த இரண்டு கட்சியை சார்ந்த நபர்களும் சரி, அல்ல அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் சரி, பெருந்தலைவர் காமராஜர் பெயரை இருட்டடிப்பு செய்யும் வகையில் மதிய உணவு திட்டத்தை யார் கொண்டு வந்தா அப்படின்னு அதிமுக காரன்ட்ட கேட்டால் எம்ஜிஆருமா, திமுக காரன்ட்ட கேட்டால் கருணாநிதிம்மா. பெருந்தலைவர் காமராஜரின் பெயர் இங்கே எங்கே புகழப்படுது? அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் மாநில செயலாளர் வேணுகோபால் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். என்னென்னா, சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு கிறிஸ்தவரை நீங்கள் கேண்டிடேட்டாக போட்டால் தான் நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே திருநெல்வேலியை சேர்ந்த சிஎஸ்ஐ கிறிஸ்தவ நாடார்கள் பெரும்பான்மையான ஒரு வேண்டுகோள் வச்சதுனால அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கிறிஸ்தவர்களுக்கு சீட்டு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கிறிஸ்டின் கேண்டிடேட்டை வேட்பாளராக நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அண்ணன் ராக்கெட் ராஜா சொல்லக்கூடிய கருத்து வந்து பொய் அப்படின்ற மாதிரி வந்துருது இல்லையா? அதாவது மதம் சார்ந்த அரசியல் முன்னாடி நாடார் சமூகம் செல்லாது அப்படின்னு அண்ணன் ராக்கெட் ராஜா சொன்ன அரசியல் கருத்து வந்து முற்றிலும் மறுக்கப்படுறது, முற்றிலும் மறுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. Video பார்த்துருப்பீங்க, யார் பேசுனது அப்படின்ற அடையாளம் உங்களுக்கு தேவையில்லை. இவர் அண்ணன் ராக்கெட் ராஜா, நாடார் சமுதாயத்தின் அடையாளமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வலம் வரக்கூடியவர். அப்போ இவர் வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு பதிவிடும் பொழுது அது அனைவராலும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நாடார் சமுதாய இளைஞர்களின் கவனத்திற்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு உணர்ச்சி பூர்வமான பேசியிருக்கிறாரு அண்ணன் மாவீரன் கராத்தே செல்வி நாடார்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து கொண்டு வந்து அவர் பேசியிருக்கிறாரு. எந்த சூழ்நிலையிலும் தாமரை வந்து பனங்காட்டுக்குள்ளே முளைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். அதாவது இவருடைய அரசியல் பேச்சு உங்களுக்கு இவருடைய பேச்சில் இருந்தே தெரிஞ்சிருக்கும், இவர் அரசியல் சார்ந்த பதிவை தான் அண்ணன் பதிவிட்டிருக்காரே தவிர சமூகம் சார்ந்த பதிவை பதிவிட்டிருக்காரா அப்படின்றது ஒரு கேள்வி. நான் திருநெல்வேலி தொகுதியில் மட்டும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி, திருநெல்வேலி மட்டும் நாடார்களின் தொகுதி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் அண்ணனுடைய கருத்து அதே தவறான ஒரு கருத்து. ஒரு நாடார் சமுதாயத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாடார்களுக்கும் தான் அவர் பதிவிடணும். தனிப்பட்ட ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு மட்டுமான பதிவாக அவர் போடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய என்னை போன்ற இளைஞர்கள் யாரும் அண்ணன் ராக்கெட் ராஜாவை திருநெல்வேலிக்கு மட்டும்தான் ஒரு காவல்காரன் அப்படின்ற மாதிரி பார்க்கல. திருநெல்வேலி நாடார் சமுதாயத்திற்கு மட்டுமா ஒரு காவல்காரனாக யாரும் பார்க்கல. ஒட்டுமொத்த தமிழகத்தின் நாடார் சமுதாயத்துக்கும் ஒரு அடையாளமாகவும் ஒரு காவல்காரனாகவும் ஒரு காவல் தெய்வமாகவும் தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் நாடார் வேட்பாளர்களுக்கு மத்தியில் பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். நீங்கள் பாரதிய தாமரை வந்து பனங்காட்டுக்குள்ளே முளைக்காது அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தையை பதிவிடுறீங்க. அண்ணன்ட்ட இந்த கேள்வி. அதே தாமரை நாடார் சமூகத்தை எந்த அளவிற்கு பெருமைப்படுத்தியிருக்கு அப்படின்றத ஏன் நீங்கள் அண்ணன் வந்து இங்கே பதிவிடலை, அதை ஏன் அண்ணன் சொல்லலை அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியிலுமே நாடார் கேண்டிடேட் எத்தனை பேர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் 21 சீட்டு, தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு போக 21 சீட்டில் ஒரு சீட்டு கூட நாடார்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு சீட்டு கூட நாடார்களுக்கு கிடையாது. அது காங்கிரஸில் 2 சீட்டு நாடார்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று கன்னியாகுமரியில், இன்னொன்று திருநெல்வேலியில். சரியா? நீங்கள் வந்து திருநெல்வேலி கேண்டிடேட்டை தான் ஆதரவு பண்ணி பேசுகிறீங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சியும் நாடார் எத்தனை கேண்டிடேட்டுகளுக்கு எத்தனை சீட்டு நாடார்களுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது, இந்த பாரதிய ஜனதா அரசு நாடார் சமூகத்தை எந்த அளவுக்கு பெருமைப்படுத்தியிருக்கு அப்படின்றதே நாம் இங்கே கண்டிப்பாக பார்க்க வேண்டியது இருக்குது. சரியா? ஒன்றும் இல்லை, இந்தியாவில் 2 மாநிலத்திற்கு ஆளுநராக ஒரு நாடார் சமுதாயத்தின் பெண்ணை உயர்த்தி வச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாரதிய ஜனதா அரசு தான். புரியுதா உங்களுக்கு? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவுக்கும் ஆளுநராக இருந்தாங்க, புதுச்சேரிக்கும் ஆளுநராக இருந்தாங்க. அதை யாரும் இங்கே மறுக்கலை. அதே தமிழிசை சவுந்தரராஜனை தூத்துக்குடியில், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2019 கேண்டிடேட்டாக நிற்கும் பொழுது இன்னைக்கு நாடார் தொகுதிகள் கையை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுற அண்ணன் ராக்கெட் ராஜா அன்னைக்கு இவருடைய ஆதரவை யாருக்கு கொடுத்தாருன்னா இசை வேளாளரின் மகள் கனிமொழி அவர்களுக்கு தானே இவருடைய ஆதரவு கொடுத்தாரு. அண்ணன் ராக்கெட் ராஜா அன்னைக்கு கனிமொழிக்கு தான் தன்னுடைய ஆதரவு கொடுத்தாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதற்கு என்ன காரணம்? அப்போது இங்கே அண்ணன் ராக்கெட் ராஜாவும் ஒரு அரசியல் சார்ந்த பதிவு தான் போடுறாரு ஒழிய சமூகம் சார்ந்த ஒரு பதிவாக போடலை. பனங்காட்டுப்படைன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு தெரிவித்தது. இசைவேளாளர் மகள் கனிமொழியை ஜெயிக்கிறதுக்காக குமரி ஆனந்தன் நாடார் மகள் தமிழிசை சவுந்தரராஜன் தோக்கிறதுக்காக உழைச்ச கட்சி தானே இந்த பனங்காட்டுப்படை கட்சி. அன்னைக்கு நீங்கள் ஏன் கவலைப்படலை? தூத்துக்குடி நம்ம நாடார் தொகுதி நம்ம கையை விட்டு போயிருன்ற எண்ணம், அந்த வார்த்தையை அன்னைக்கு வரலையே ஏன்? சரி, இன்னைக்கு நீங்கள் திருநெல்வேலியில் நாடார் தொகுதி கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு போராடுறீங்க நீங்கள். சரி, ரைட்டு, ஓகே, வீடியோ போட்டிருக்கீங்க, மதிப்பு வரவேற்கத்தக்க விஷயம். இதே அண்ணன் ராக்கெட் ராஜா அப்படியே தென் சென்னை, வட சென்னை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இவங்களுக்கெல்லாம் இங்கே நிற்கிற கேண்டிடேட்டுக்கெல்லாம் ஏன் ஆதரவு கொடுக்கல? தென் சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறாங்க, அவங்க நாடார் தானே, அவங்கக்கிட்ட உங்கள் ஒரு சமூகம் சார்ந்த தலைவர் சமூகத்துக்குள்ளே என்ன பாகுபாடு பார்க்குறீங்க நீங்கள்? நீங்கள் அப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு வீடியோ போட்டுருங்க, தமிழிசை சவுந்தரராஜன் நாடார், அதனால் அங்கே இருக்கக்கூடிய நாடார் மக்கள் அனைவரும் ஓட்டு போட்டு அக்காவுக்கு பெருவாரியான ஆதரவு தெரிவிக்கணும்னு ஒரு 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 வாக்கெடுப்பு கேட்டுருங்க நீங்கள். அதே போல் வட சென்னையில் இவர் நம்ம பால் கனகராஜ், அவரும் நாடார் கேண்டிடேட் தான், அவருக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடார் கேண்டிடேட் அத்தனை பேருக்குமே உங்களுடைய ஆதரவு கொடுத்து நாடார் மக்கள் அனைவரும் நாடார் கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும்னு நீங்கள் ஓட்டு கேட்கணுமா இல்லையா? இவ்வளோ ஏன் தருமபுரியில் சாரி திண்டுக்கல்லில் திலகபாமான்னு ஒரு நாடார் கேண்டிடேட்டு, பாட்டாளி மக்கள் கட்சி நாடார் கேண்டிடேட், இவங்க யாருன்னு இன்றைக்கி நிறையா பேருக்கு தெரியாது இல்லையா? திலகபாமா இவங்கள ஒரு எழுத்தாளராகவோ ஒரு கவிஞராகவோ நிறையா பேருக்கு மருத்துவராகவோ நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க யாருன்னா WVP Pattiveerampatti Soundarapandi Nadar அவர்களுடைய பேத்தி. பட்டிவீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடாரே இன்றைக்கி நிறையா பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடார் சமுதாய தலைவர்கள் தன்னுடைய அடுத்த இளைஞர்கள் தன்னுடைய அடுத்த தலைமுறைகள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர்த்தாங்களா இல்லைன்னு தெரியல. பட்டிவீரம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் 1920 காலகட்டங்களில் நாடார் சமுதாயத்தின் முடிசூடா மன்னன். அவர் எடுக்கிறது தான் இந்த சமுதாயம் சார்ந்த முடிவு. அவர் தான் இந்த நாடார் சமுதாயத்தின் பிரதிநிதி. அவர் தான் நாடார் சமுதாயத்துக்கு காப்பிரைட் வாங்கி வச்சிருந்த மாதிரி ஒரு தலைவர். அவர் ஏன் சமுதாயத்துக்குள்ளே என்ன திட்டங்கள் வரணும், இடஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா அப்படின்ற வரைக்கும் முடிவெடுத்தது அவர் தான் அன்றைக்கி எடுத்தார். அப்பேற்பட்டவருடைய ஒரு புகழ் வாய்ந்த ஒரு மகள் அவருடைய பேத்தி நிற்கிறா. இன்னைக்கு அவருக்கு ஆதரவு, அவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து நீங்கள் ஒரு வீடியோவும் போடலன்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நாடார் சமுதாயம், அதாவது நாடார் சமுதாயம் வந்து திருநெல்வேலியில் வந்து அந்த தொகுதி நம்ம கையை விட்டு போயிடக்கூடாதுங்கிறது உங்கள் நோக்கமா, இல்லைன்னா தாமரை ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்கள் நோக்கமா? அதையும் பார்க்க வேண்டியது இல்லை. அப்போ நீங்களும் இங்கே மதம் சார்ந்த அரசியலை கையில் எடுக்கீங்களோ அப்படின்ற ஒரு பார்வை வருதா இல்லையா? நீங்கள் போய் தூத்துக்குடியிலலாம் போய் பேசியிருக்கணும். நீங்கள் தூத்துக்குடியில் இன்றைக்கி நிற்கக்கூடிய, அதாவது நான் வந்து பாரதிய ஜனதா கேண்டிடேட்டை மட்டும் சொல்லலை, ரெண்டு கேண்டிடேட்டுமே சொல்லுதேன். அதாவது நிற்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கேண்டிடேட்டாக இருக்கட்டும், இல்லை அதிமுகவின் கேண்டிடேட்டாக இருக்கட்டும், எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே நீங்கள் அப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இசைவேளாளர் கனிமொழிக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க, ஒன்று அதிமுகவுக்கு போடுங்க, இல்லைன்னா பாரதிய ஜனதாவுக்கு போடுங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நாடார். அப்படி இல்லைன்னா கன்னியாகுமரியில் நீங்கள் ஒன்று பொன்னாருக்கு போடுங்க, இல்லைன்னா விஜய் வசந்துக்கு போடுங்க, ஒன்று காங்கிரஸுக்கு போடுங்க, இல்லைன்னா பாரதிய ஜனதாவுக்கு போடுங்க, அதிமுக மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு நீங்கள் ஓட்டு போடாதீங்க அப்படின்லாம் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அதெல்லாம் நீங்கள் சொல்ல முன் வரலையே. இன்றைக்கி நான் திருநெல்வேலியில் மட்டும் என்னுடைய தொகுதி கையை விட்டு போயிடக்கூடாது, அன்னைக்கு தூத்துக்குடியில் உங்கள் தொகுதி கையை விட்டு போச்சு, நாடார் சமுதாய தொகுதி நாடார் கையை விட்டு போச்சு, அன்னைக்கு அது உங்களுக்கு வருத்தமா இல்லையா? இன்றைக்கும் அந்த சூழ்நிலை தானே தூத்துக்குடியில். தூத்துக்குடியில் திராவிட முன்னேற்ற கழகம் நாடார் கேண்டிடேட்டை நிறுத்தாமல் இசைவேளார் கேண்டிடேட்டை நிறுத்தி தூத்துக்குடி தொகுதியை நாடார் கையை விட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஏன் உங்கள் கண்ணுக்கு தெரியல? என்னென்னா இது உங்களுடைய வாக்கெடுப்புன்றது, உங்களுடைய வாக்கு சேகரிப்புன்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் டார்கெட் பண்ணுறதா இருக்கு. ஏன் அப்படி? அதாவது அப்போ நீங்கள் இங்கே மத அரசியல் பண்ணுறீங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. உண்மையிலே உங்கள் மேலே பெரிய அளவில் நான் மதிப்பும் மரியாதையும் கொண்டவன். ஏன்னா சமூகத்திற்கான ஒரு பல போராட்டங்களை சந்தித்த நபர், சிறை வாழ்க்கையில் நிறைய நாள் சிறையில் இருந்தவர் நீங்கள். இன்றைக்கி தென் மாவட்டங்களில் நாடார் சமூகத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய நபர், ஒட்டுமொத்த நாடார் சமுதாய கேண்டிடேட்டுக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிங்க. அது என்ன ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் மட்டும் நான் நாடார் கேண்டிடேட்டுக்கு ஆதரவு தெரிவிப்பேன், மற்ற தொகுதியில் நாடார் கேண்டிடேட்டுக்கு நான் ஆதரவு தெரிவிக்க முடியும்னு சொல்கிறது மதம் சார்ந்த ஒரு அரசியலாக பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து அப்படி மதம் சார்ந்த ஒரு அரசியலுக்கு போகக்கூடாது, உங்களுடைய பேரில் வந்து ரிமார்க் வரக்கூடாது. அண்ணன் வந்து நாடார் சமுதாயத்துக்கு பொதுவான ஒரு கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பம், பொதுவான ஒரு பிரதிநிதியாக இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய விருப்பம். அன்னைக்கு அண்ணன் மாவீரன் கராத்தா செல்வி நாடார் அவர்கள் வந்து சமுதாயமாக மதமா அப்படின்னு கேட்டோம்னா அவர் சமுதாயத்திற்காக தன் உயிர் நீத்தவர், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடார் சமுதாய தலைவர்களில் நீங்கள் ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நபர். நீங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் மதம் சார்ந்த ஒரு அரசியலை இங்கே பண்ணவே கூடாது அப்படின்றதான் என்னுடைய விருப்பம். இல்லையா நீங்கள் எந்த ஒரு கட்சிக்குமே நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டாம், நீங்கள் மௌனமாக இருந்துருங்க, பிரச்சனையே இல்லை. இல்லையா நீங்கள் தனியாக நின்னுங்க, நீங்கள் தனியாக நின்னுங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போடுறேன். நான் மட்டும் இல்லை, இப்போ ஒட்டுமொத்த நாடார் சமூக இளைஞர்களுக்கும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக நான் என்னால் என்ன உழைப்பு போட முடியுமா போடுறேன். என் ஊரே ஒட்டுமொத்தமாக சேர்த்து உழைப்பு என்ன உழைப்பு போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுறேன். அது என் கடமை, என் உரிமை. அது எங்கள் அண்ணன் ராக்கெட் ராஜா நிற்காரு, அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது என் உரிமை. ஆனால் ஒரு நாடார் சமுதாய பிரதிநிதியாக இருந்துக்கிட்டு நான் ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் போகக்கூடாது. அது மிகவும் தவறான ஒரு செயல். இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவிடாதீங்க. அப்படி கருத்து பதிவிட நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்தமாக எல்லா நாடார் கேண்டிடேட்டுக்கும் ஆதரவு தெரிவித்து உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.